தஞ்சாவூரில் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர் ஆகிய எட்டு டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாய பெருமக்களுடன் சம்பா நெல் கொள்முதல் குறித்த ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் K N Nehru, M R K Panneerselvam, Periya Karuppan, Chakrapani, T R B Raja, Kovi Chezhiyan, C V Ganesan உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலாளர்கள் உள்ளிட்டோரும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு UdhayanidhiStalin அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்கி சிறப்பித்த நிலையில், அதைத் தொடர்ந்து பெரம்பலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் பெரம்பலூர் நகராட்சி, லப்பைக்குடிக்காடு, குறும்பலூர், அரும்பாவூர் மற்றும் பூலாம்பாடி பேரூராட்சிகளைச் சேர்ந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம் பிரபாகரன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பெரம்பலூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் வி ஜெகதீசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் இந்திய பள்ளி விளையாட்டு குழுமம் இணைந்து நடத்திய பதினேழு வயதிற்கு உட்பட்டோருக்கான அறுபத்து ஒன்பதாவது தேசிய அளவிலான மேசைப்பந்து போட்டிகள் நிறைவு விழாவானது நடைபெற்ற நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம் பிரபாகரன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பெரம்பலூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் வி ஜெகதீசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். பெரம்பலூர் பேருந்து நிலையத்தில் மகளிர் விடியல் பயண பழைய பேருந்துகளுக்கு பதிலாக நான்கு புதிய பேருந்து சேவைகளை தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவக்கி வைத்தார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம் பிரபாகரன், அரசு அலுவலர்கள், பெரம்பலூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் வி ஜெகதீசன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் பேருந்து நிலையத்தில் இயக்கப்பட்டு வந்த மகளிர் விடியல் பயண பழைய பேருந்துகளுக்கு பதிலாக இரண்டு புதிய பேருந்துகள் மற்றும் நீட்டிக்கப்பட்ட ஒரு பேருந்து என மொத்தம் மூன்று பேருந்துகளின் சேவைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக துறையின் அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
அதைத் தொடர்ந்து திருமானூர் ஒன்றியம் ஏலாக்குறிச்சி ஊராட்சியில் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் ரூபாய் பதினான்கு புள்ளி ஐந்து ஆறு கோடி மதிப்பீட்டில் நூற்று பத்துக்கு இருபத்தி இரண்டு கிலோ வாட் துணை மின் நிலையம் அமைக்கும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வுகளின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் கு சின்னப்பா, அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டியில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ள வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல மகளிரணி மாநாட்டை முன்னிட்டு தஞ்சாவூரில் கழக முதன்மை செயலாளரும் டெல்டா மண்டல பொறுப்பாளருமான அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தலைமையில் மாநாட்டு ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் என பலரும் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மாநாடு நடைபெறும் இடத்தை பார்வையிட்டு மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாட்டு பணிகளையும் பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்துவது தொடர்பாக கழக நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய நிகழ்விலும் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் பங்கேற்றார். அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்டத்தில் பணிபுரிந்து பணிக்காலத்தில் உயிரிழந்த பணியாளர்களின் எட்டு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி ஆணைகளை அரியலூர் முகாம் அலுவலகத்தில் துறையின் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். அப்போது போக்குவரத்து கழக மதுரை கோட்ட மேலாண் இயக்குநர் உள்ளிட்ட துறை சார்ந்த உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டம் சார்பாக எடப்பாடி கிளை வளாகத்தில் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனம் இணைந்து அமைத்துள்ள எரிபொருள் சில்லறை விற்பனை நிலையத்தையும் மற்றும் தற்சமயம் இயங்கி வரும் நகர வழித்தட பேருந்துகளுக்கு பதிலாக அறுபத்தி மூன்று புதிய மகளிர் விடியல் பயண பேருந்துகள் துவக்க விழா மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், மகளிர் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஒரு நகர பேருந்து புதிய வழித்தடத்திலும் ஐந்து நகர பேருந்துகள் மற்றும் ஒரு புறநகர் பேருந்து என மொத்தம் ஆறு பேருந்துகள் வழித்தடம் நீட்டிப்பு செய்தும் ஒரு புதிய நகர பேருந்து நிறுத்தமும் துறையின் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சேலம் ஆர் ராஜேந்திரன் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி ஆகியோரும் கொடியசைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட ஆட்சியர், துறை சார்ந்த உயர் அலுவலர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்ட கழக அவசர செயற்குழு கூட்டமானது அரியலூர் தனியார் மஹாலில் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு அன்று தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டியில் நடைபெறவுள்ள வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் அணி மாநாட்டு பணிகள் குறித்தும், கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் உத்தரவுப்படி சமத்துவ பொங்கல் மற்றும் திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ச sssivasankar அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு இணை செயலாளர் சுபா சந்திரசேகர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், தொகுதி பார்வையாளர்கள் அருண், அன்பரசு உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர்.